ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். சம்மர் வந்தாலே மாங்காய் அறுத்து அதை பதப்படுத்தி ஊறுகாய் செய்வோம். மிச்சம் இருக்கிறத அப்பப்போ தேவைப்படும் பொழுது ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி தாளிச்சுப்போம் இல்லையா? இப்போ நம்ம ஏற்கனவே வத்தல் போட்டதை எப்படி தாளிக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு பவுலில் தண்ணி சூடு பண்ணிக்கிறேன். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ஏற்கனவே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த அந்த வத்தலை இதில் சேர்த்துக்கணும். முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ஒரு ஒன் ஹவர் கழித்து நம்ம தாளிச்சிடலாம். அது அப்படியே இருக்கட்டும். வேறு ஒரு பேனில் கடுகு, வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன்னா கடுகு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கணும். இப்போது வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டதும் ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து தண்ணியெல்லாம் வற்றி வந்திருக்கு பாருங்கள். மிச்சம் ஏதாவது தண்ணி இருந்ததுன்னா கூட அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும். தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு பொரிய விட்டுக்கணும் தாளிக்கிறதுக்காக. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே மசாலா சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா வெந்தயம், கடுகு பவுடர், அதை சேர்த்துடலாம். அடுத்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது வெறும் மிளகாய் தூள். இது உங்களுடைய ஊறுகாய் எவ்வளோ நீங்கள் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருந்தோம் இல்லையா வத்தல், மாங்காய் வத்தல், இந்த மசாலாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நம்ம சுடுதண்ணியில் ஊற்றி ஊற வச்சதுனால கொஞ்சம் உப்பு குறைஞ்சிருக்கும். அதனால் இப்போ மறுபடியும் இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நாள் முழுக்க அப்படியே வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம வந்து பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சிடலாம். கெடாமல் இருக்கும் இது. இதோட டேஸ்ட்டும் மாறாது. நம்ம வத்தல் போட்டிருந்தா கூட இதோட சுவை வந்து அப்படியே இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். கூழுக்கு, சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே நல்ல காம்பினேஷன் இது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.